உறவுகளுக்கு வணக்கம். திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவிலிருந்து நீக்கப்பட்டார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தருமபுரி மாவட்டத்தில் திமுக கலகலக்கிறது. அது பாமகவின் கோட்டையாக உள்ளது. நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட திமுக பாமக வேட்பாளரை விட வெறும் இருபதாயிரம் வாக்குகள் தான் கூடுதலாக பெற்று வெற்றி பெற்றது. நூலிழையில் வெற்றி பெற்றது. அதிமுக பாமக பாஜக கூட்டணி ஏற்பட்டிருந்தால் திமுக அங்கு படுதோல்வி அடைந்திருக்கும். லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்திருக்கும். அந்த அளவுக்கு தருமபுரி திமுகவில் கோஷ்டி பூசல் தலைவிரித்தாடுகிறது. இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் திமுக மாவட்ட செயலாளர் மாற்றப்பட்டு புதிதாக ஒருவர் நியமிக்கப்பட்டார். அவர் சர்ச்சையில் சிக்கியதால் ஒரு மாத காலத்தில் அவரும் நீக்கப்பட்டார். இந்த சூழ்நிலையில் திமுகவின் மேலும் ஒரு சில பொறுப்பாளர்கள் நீக்கப்பட்டுள்ளனர். திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் இதனை அறிவித்துள்ளார். திமுக தருமபுரி மாவட்ட அயலக அணி மாவட்ட அமைப்பாளர் செந்தில்குமார் மற்றும் மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் வைத்தியலிங்கம், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சின்னசாமி ஆகிய மூன்று பேரையும் கட்சியிலிருந்து நீக்கி திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இவர்கள் மூவரும் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். இவர்களுடன் திமுகவினர் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. திமுக வருகிற சட்டசபை தேர்தலை எவ்வாறு சந்திக்கப் போகிறது என்று தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் திமுக தருமபுரியில் கோஷ்டி பூசல் தாண்டவமாடுகிறது. இதே நிலை நீடித்தால் தருமபுரி மாவட்டத்தில் திமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியாது என்று கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு தருமபுரி மாவட்ட திமுகவில் கோஷ்டி பூசல் தலைவிரித்தாடுகிறது.